வணக்கங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து 2 கிலோமீட்டர் குறிச்சிங்க. பாரம்பரியமாக பாக்கு செடி தான் வச்சுட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். நாட்டுக்கன்று தான். 1 வருஷத்துக்கு கன்று, 1.5 வருஷத்துக்கு கன்று, 2 வருஷத்துக்கு கன்றுலாம் இருக்குது எங்கிட்ட. தேவைக்கு தகுந்த மாதிரி எங்கள் கன்று சப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு கன்று வச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா எங்கள் ஆளுங்களே வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு தனி சார்ஜு. லைஃப் வந்து 35 வருஷத்து வரைக்கும் லைஃப் நல்லா கொடுக்கும். வருஷம் நல்லா ஜாதி கன்னாக இருந்ததுன்னா 4.5 வருஷத்தில் காப்பு வர ஆரம்பிச்சிடும். நல்லா ஜாதி இல்லை அப்படின்னா காப்பு வரதுக்கு வாய்ப்பு இல்லை, லேட்டாகும்.
ம். ம். லேட் ஆகும். சரிங்க, சரி.
மெயின் வந்து விதை தான் முக்கியம். இந்த விதையை தேர்ந்தெடுத்து தான் கண்ணை உற்பத்தி பண்ணணும்னு வச்சுங்களேன். இப்போ 35 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்க.
சரிங்க, சரிங்க.
35 வருஷமாக கிட்டத்தட்ட 7 மாவட்டத்து பக்கமாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது.
ஓகே.
ஒரு ஏக்கராவுக்கு 800 850 கன்று அவசியம்.
சரிங்க, சரிங்க.
நிழல்ல தான் கன்று வைக்கணும். ஒரு 2 வருஷம் வரைக்கும்.
ம்.
2 வருஷம் வரைக்கும் வாழை நிழல் இருக்கணும். நல்லா அகத்தி நிழல், இதில் தான் கன்று வைக்கணும்.
ம்.
ஒரு மரம் வந்து நீங்கள் தோப்பு குத்தகை விட்டோம்னா 750 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் போதுங்க ஒரு மரம்.
ம். ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கராவுக்கு 4.5 லட்சத்துலேருந்து 5 லட்சத்து வரைக்கும் வருமானம் வருது ஒரு ஏக்கருக்கு. காப்புக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கு வந்து 30 35 வருஷத்து வரைக்குமே உங்களுக்கு ஈல்டு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு டைம் தீனி கொடுக்கணும்.
சரி.
பட்டமத்து புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, மாட்டு எருவோ இல்லை ஆட்டு எருவோ, கடல் பாசிலாம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணு டெவலப் ஆகும்.
சரிங்க.
வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் கேட்டுக்கலாம்.
சரிங்க. இப்போ உங்க இடம் வந்து எந்த இடத்துல கரெக்டாக இருக்குன்னு சொல்லிடுங்க.
எல்லாம் சேலம் டிஸ்ட்ரிக்ட், சேலம் மாவட்டம், வாழப்பாடி வட்டாரம். வாழப்பாடியிலேருந்து 8 கிலோமீட்டர் குறிச்சி.
குறிச்சி. நியர் வந்து பேலூர் பக்கம்.
பேலூர்லேருந்து 2 கிலோமீட்டர் குறிச்சி.